நான் அங்க வரமாட்டேன் போய் சொல்ல. வலி தாங்கல. விடிகாலம் நாலு மணி. அவங்க போட்டு அந்த ட்ரெஸ்ஸை எல்லாம் தூக்கி எறிஞ்சார். ஒரு வெள்ளை துணியை கட்டிக்கிட்டார் இடுப்புல. ஓடி வந்தார். அக்கா காலில் வந்து விழுந்தார். உய்ந்து கரையேறு நெறி உரைத்தருளும். வலி தாங்கல, எனக்கு என்னமாவது ஒரு வழி காட்டுங்கள். பற்றறுப்பான் தமை பணிந்து பணி செய்வீர். பற்று அறுக்கக்கூடிய சிவபெருமானை பணிந்து பணி செய். அதான் ஒரே வழி. எல்லா நோய்களையும் மாற்றக்கூடிய வைத்தியநாத பெருமான் சிவபெருமான். தலையான உடற்பிணி ஊறி பவ நோயினலை பலவேகி சலமான பைத்தியமாகி தடுமாறி தவியாது பிறப்பையும் நாடி அது வேறை அருத்துணை ஓதி தலைமீது துதித்திடவே நின் அருள்தாராய். திருத்தணியில பாடுறார் அருணகிரிநாத சுவாமி. என்ன பாடுறார் அங்க தெரியுமில்ல? பலகாது முனை தொழுவோர்கள் மறவாது திருப்புகழ் கூறி படி மீது துதித்துடன் வாழ அருள் வேளே. பதியான திருத்தணி மேவு சிவலோகம் எனப் பரிவேறு பவரோக வைத்தியநாத பெருமாளே. இவங்கெல்லாம் வைத்தியர்கள். அவர் வைத்தியர்களுக்கு நாதன். டாக்டர் ஆபரேஷன் பண்ணுவார், வைத்தியநாதன் புண்ண மருந்தை போட்டு ஆத்துவார். எந்த மருந்து? அருள் மருந்து. ஆமா, ஆபரேஷன் பண்ணிட்டு டாக்டர் விட்டுருவாரு. ஆத்துறது யாரு? சிவபெருமான் தானே ஆத்தணும். அது மாதிரி வந்தார்.